அதனால சத்தியத்துல எல்லாம் நடந்துருவாங்களா? நடக்க முடியாது, நடக்க முடியாது. எத்தனை கோர்ட் கேஸ் இருக்கு பாருங்க. செஞ்சுட்டு செய்யலைங்கிறாங்க, கொலை செஞ்சுட்டு செய்யலைங்கிறாங்க. சரிங்களா? செய்யாத ஆபீசர்கிட்ட போய் இன்னொருத்தன் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு முடிச்சிருப்பான், நான் தான் செஞ்சேன், எனக்கு ப்ரமோஷன் கொடுங்க அப்படிலாம் செஞ்சுட்டு செய்யலை செய்யலை செஞ்சுட்டு உலகம். ஆனா நீங்க உள்ளதை உள்ளதென்றும் சொல்லுங்கள், இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், அதற்கு மிஞ்சினது தீமை நாளே உண்டாயிருக்கும். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தருமே தவிர உலக ஆசீர்வாதம் உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை தராது. சபைக்குள்ளே சாபம் இல்லை, உலகத்தில் ஆசீர்வாதம் இல்லை. சபையின் ஆசீர்வாதமே உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை தருகிறது. அல்லேலூயா. நாம எப்பவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா இருக்கணும். சரிங்களா? சொல்லுங்க, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், ஆசீர்வதிக்கப்பட்டவன். இன்னைக்கு நாள்ல ஒண்ணு சொல்லிக் கொடுக்குறேன். ஆசீர்வாதத்துக்கும் அற்புதத்துக்கும் ஒரு சின்ன ஒரு வேறுபாடு இருக்குது. ஆசீர்வாதத்துக்கும் அற்புதத்துக்கும் ஒரே ஒரு சின்ன வேறுபாடு இருக்குது. அற்புதம் என்பது நமக்கு நெருக்கடி வந்தா நம்ம காப்பாற்றும். அற்புதம் நெருக்கடி வந்தா நம்ம காப்பாற்றும். ஆனா ஆசீர்வாதம் நமக்கு நெருக்கடியா வராம தடுக்கும். அல்லேலூயா. அப்ப நாம யாரு? கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அற்புதத்தை தா தேடி ஓடி அங்கங்க ஓடக்கூடாது. ஆசீர்வாதமான பாத்திரம் நானு. அல்லேலூயா. கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படும் பொழுது நாம எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்கிறவர்களாக இருப்போம். அல்லேலூயா. அதனால இந்த நாள்ல கர்த்தர் நம்மோடு இடைபடுகிறார். நாம மற்றவர்களுக்கு தேவனுக்கு பிரியமாக நடந்து கொள்ளணும். நீங்க நினைக்கிற உங்களுக்கு கிடைக்கிற வெளிப்பாட்டை நீங்க எழுதி வச்சுக்கோங்க. கர்த்தர் வந்து எல்லாருக்கும் வெளிப்பாட்டை கொடுத்துட மாட்டார். நான் சொன்னேன் இல்லையா, பழைய ஏற்பாட்டுல தானியேலுக்கு வெளிப்பாட்டை கொடுத்தார், புதிய ஏற்பாட்டுல யோவானுக்கு வெளிப்பாட்டை கொடுத்தார். மத்தவங்களுக்கு கொடுக்கலையா அப்படின்னு கேட்காதீங்க. பிரதான வெளிப்பாடு எப்படி வெளிப்பாடு கிடைக்கும்? அவருக்கு பிரியமா இருக்கும் பொழுது. சரிங்களா? தரிசனத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்க. சரிங்களா? உங்களுக்கு சொன்ன தீர்க்க தரிசனம் சரியா நிறைவேறும்.